ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அமாவாசையில ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை இது மூணுமே முக்கியமானது. இதுல ஆடி அமாவாசை தினம் பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்ம பார்க்கறதுக்காக பூலோகத்துக்கு புறப்பட்டு வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா அமாவாசையில விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தா பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. ஆடி அமாவாசையில கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் 42 தலைமுறைகளுடைய சாபங்களை போக்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவுல 2024ஆம் ஆண்டுக்கான ஆடி அமாவாசை எந்த நாளில் வருது, எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த முறையில படையல் போடணும், யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், இந்த அமாவாசை நாளில் என்னென்ன செயல்கள் செய்யணும், என்னென்ன செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்னு ஆடி அமாவாசை குறித்த முழு தகவலையும் பதிவாக கொடுத்துருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதாங்க நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. கூடவே இந்த வீடியோ பத்தின கமெண்ட்டையும் நமக்கு சொல்லிடுங்க. ஆடி அமாவாசை நாளில சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் சூரிய பகவானை சாட்சியா வைத்துதான் முன்னோர் வழிபாடு செய்யணும், தர்ப்பணமும் கொடுக்கணும். பிரம்ம முகூர்த்த வேளையில அமாவாசை தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஆடி அமாவாசையில சூரிய பகவானுக்கு கண்டிப்பா நீர் படைத்து வழிபாடு செய்யணும். இது முன்னோர்களுக்கு நாம செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிட ரீதியா சூரிய பகவான தந்தை அப்படின்னும் சந்திரனை தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. அதாவது மறைந்த தாய் தந்தையர்களை ஒரு சேர நினைத்து வழிபட உகந்த நாள். சூரிய பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்திருக்கக்கூடிய நாள் தான் அமாவாசை தினம். அறிவியல் ரீதியா பார்த்தா மின்காந்த கதிர்வீச்சுகள் மாதங்கள்ல மற்ற நாட்கள்ல மேலிருந்து நோக்கி கீழே வருவதா சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாள்ல மட்டும் கதிர்வீச்சு கீழிருந்து மேல் செல்வதாக சொல்லப்படுது. இதனாலதான் மேலோகத்துல வாழக்கூடிய முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை திதியில திதி தர்ப்பணம் கொடுப்பதாகவும் ஒரு சிலரால சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த அமாவாசை விரதம் முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லப்படுது, எதற்காக நாம அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கணும், அது குறித்து பார்க்கலாம். பெற்றோர்களை அவங்க உயிரோடு இருக்கும் போது கவனித்துக்கிறது எப்படி பிள்ளைகளோட கடமையோ அதே மாதிரி தான் அவங்க இறந்த பிறகும் அவங்களுடைய ஆத்மா திருப்தி அடையும் வகையில அவங்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவதும் நம்மளுடைய கடமை. முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளான அமாவாசை தினங்கள்ல ஆண்கள் உபவாசமா இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு வந்து செய்யணும். அப்படி அனைத்து அமாவாசைகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க முக்கிய சில அமாவாசைகள்ல கண்டிப்பா இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். முன்னோர்களுடைய அருளும் ஆசையும் இருந்தால் மட்டுமே தெய்வங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனாலதான் அமாவாசையில கண்டிப்பா விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி மாத அமாவாசை, அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான ஆடி மாத அமாவாசை என்ன, அது எப்ப வருது, எந்த நேரத்துல திதி வந்து தொடங்குது, அது குறித்து பார்க்கலாம். முன்னோர்களை வழிபட ஏற்ற மிகச் சிறப்பான அமாவாசை நாள் தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றது கூடுதல் சிறப்பு. முன்னோர் வழிபாட்டுக்குரிய தக்ஷாயன புண்ணிய காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த ஆடி மாத அமாவாசை. இந்த ஆண்டு ஆடி மாத அமாவாசை ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்துக்கு 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை இன்னும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை. ஆனா இந்த அமாவாசை திதி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 4:56 வந்து துவங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:32 வரைக்கும் அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. சூரிய உதயத்துல நமக்கு அமாவாசை திதியானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் அன்றைய தினத்தை நாம அமாவாசை, அதாவது திதி தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நாளா வந்து சொல்லியிருக்கோம். நாம செய்யக்கூடிய தர்ப்பணத்தை வந்து ஏத்துக்கிட்டு முன்னோர்கள் வழங்கக்கூடிய அருளையும் ஆசியையும் நமக்கு வழங்கக்கூடிய கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஆடி அமாவாசை வருவது மிக மிக சிறப்பானது. அதனால இந்த வருடம் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. அடுத்ததா ஆடி அமாவாசை தினத்துல தர்ப்பணம் செய்வதற்கான நேரம் என்ன, அது குறித்து பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு காலை 6 மணியிலிருந்து காலை 11:55 வரையிலான நேரத்துல தர்ப்பணம் வந்து கொடுத்துட்டு முன்னோர்களை வழிபாடு வந்து செய்யலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பகல் 12 மணிக்கு அப்புறமா தர்ப்பணம் கொடுக்க கூடாது அப்படின்றது வந்து நியதி. அதிலும் இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர்றதுனால அன்றைய தினம் பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம். அதனால அதற்கு முன்பா முன்னோர் வழிபாட்டை நீங்க நிறைவு செய்கிறது சிறப்பானதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கடல் சார்ந்த நதிகள் சார்ந்த இடங்களுக்கு போய் புனித நீராடி தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். முடியாதவங்க குளக்கரையில போய் தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். இது எதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றவங்க வீட்டிலேயே வலது கையில எள் வந்து வச்சுக்கிட்டு முன்னோர்களுடைய பெயரை வந்து சொல்லி காசியை வந்து மனதுல வந்து நினைச்சுக்கிட்டு கையில் வச்சிருக்கக்கூடிய எள்ளை வந்து கட்டை விரல் வழியா வழிந்து ஓடும்படி நீர் ஊற்றி முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு சூரிய பகவானை வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அந்த தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல கொண்டு போய் வந்து ஊத்திடலாங்க. அடுத்ததா இப்போ நீங்க தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிட்டீங்க. எந்த நேரத்துல படையல் போடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு அப்படின்னு வீட்டுல இலை போட்டு படையல் போடுபவங்க பகல்ல 12 மணிக்குள்ள நீங்க வந்து அந்த படையல் வந்து போட்டுடணும். அப்படி முடியலை அப்படின்னா பகல் 1:30 மணிக்கு பிறகு, ஏன்னா அந்த மணி 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்ட நேரம், அந்த நேரத்துல படையல் போட வேணாங்க. ஒன்று 12 மணிக்கு முன்னாடி போட்டுருங்க, இல்லைன்னா மதியம் 1:30 மணிக்கு அப்புறமா நீங்க இந்த படையல் வந்து போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கும் முன்னோர்களோட படங்களை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு வந்து பூ போட்டு ஒரு விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த முன்னோர் படத்துக்கு முன்னாடி வந்து இலை போட்டு அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை வந்து சமைச்சுக்கணும். இல்லைன்னா வீட்டில் சமைத்த உணவுகளை படையலா போட்டு நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். காகத்துக்கு இலை போட்டு உணவு படைச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டில் இருக்கிறவங்க உணவு வந்து சாப்பிடணும். குறிப்பா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் காலை நேரத்திலிருந்து உபவாசமா வந்து இருந்து படையல் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க உணவு வந்து சாப்பிடணும். இப்படி பகல் நேரத்துல படையல் போட்டு நீங்க வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா மாலை நேரத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் முன்னோர்களை நினைத்து நெய் விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கினை ஏற்றினாலும் இந்த அமாவாசை வரக்கூடிய தினங்கள்ல தனியா ஒரு அகல்ல முன்னோர்களுக்காக நெய்விட்டு விளக்கேற்றி நீங்க வழிபாடு வந்து செய்யணும். அன்றைய தினம் யாராவது 2 பேருக்காவது நீங்க அன்னதானம் வந்து கொடுக்கணும். ஏழைகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய பொருள்களையும் நீங்க தாராளமா வந்து வாங்கி வந்து கொடுக்கலாம். அடுத்ததா ஆடி அமாவாசை திதி தர்ப்பணம் யாரெல்லாம் வந்து கொடுக்கலாம் அதை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை திதி கொடுப்பது பொதுவாக இருக்கக்கூடிய விதி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா இல்லாதவங்க தான் திதி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதி வந்துட்டு இருக்கு. இந்த விதியானது காலங்காலமா வந்து சொல்லப்பட்டுட்டு வருது. அப்பா இருக்கும்போது மகன் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், அதாவது தன்னுடைய தாத்தாவுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ஆனா அப்பா உயிரோடு இருக்கிறாரு, நான் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா அப்படி வந்து கொடுக்க முடியாது. அப்பா உடல்நிலை சரியில்லாம இருந்து நடக்கக்கூட முடியாத நிலையில இருந்தா மட்டும்தான், அதாவது தாத்தாவுக்காக பேரன் வந்து போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அவருக்கு வந்து இருக்கு. இப்போ அப்பா நல்லா இருக்கிற பட்சத்துல அவர் தான் வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். எப்படி அதிகாரத்தை பெறணும் அப்படின்னா, தர்ப்பை புல்லை வந்து வாங்கிக்கிட்டு அதை வந்து தந்தை கிட்ட கொடுத்து, அப்பா உங்களுடைய தந்தைக்கு நான் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி நீங்க வந்து வாங்கிக்கணும். அந்த மாதிரி வாங்கினா அந்த அதிகாரம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ நீங்க தாராளமா உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்ததா அப்பாவும் இருக்கிறாரு, தாத்தாவும் இருக்கிறாரு. ஆனா உங்களுக்கு பிடித்த ஒருவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டா கட்டாயமா வந்து கொடுக்கலாம். நீங்க அவருக்கு ஒரு வருடத்துக்கான சாப்பாடு தான் கொடுக்க போகிறீங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது. அடுத்ததா இந்த அமாவாசை தினங்கள்ல குறிப்பா பெண்கள் வந்து என்ன செய்யணும், என்ன வந்து செய்யக்கூடாது, அது குறித்தும் நாம வந்து பார்க்கலாம். சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா இப்போ தன்னுடைய தந்தைக்கு ஒரு பெண் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்ற விதிவிலக்கும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அந்த பெண்ணோடு பிறந்த சகோதரர்கள் யாரும் இல்லாத பட்சத்தில் அந்த பெண் வந்து திருமணமாகி கணவன் வீட்டுக்கு போயிருந்தா கூட அவளுடைய தந்தைக்கு அந்த பெண் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த மாதிரி அந்த பெண் வந்து தன்னுடைய தந்தைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுனால அந்த பெண்ணுடைய கணவனின் ஆயுளுக்கு ஏதாவது பாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒருபோதுமே வந்து கிடையாது. ஏன்னா அவளுடைய தந்தையுடைய ஆத்மா அவங்க குடும்பத்தை எப்பொழுதுமே காத்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா விரதத்துக்கு சமைக்கக்கூடிய பெண்கள் சாப்பிடாம வெறும் வயிற்றோடு வந்து சமைக்கக்கூடாது. கணவனை இழந்த பெண்கள் தங்களுடைய கணவருக்காக அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். மகன் வந்து தர்ப்பணம் கொடுத்தாலும் மனைவியும், அதாவது அந்த கணவனை இழந்த பெண்ணும் கணவருக்காக தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். அடுத்ததா சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய இறந்து போன பெற்றோரை வந்து நினைத்து அவர்களுடைய படத்துக்கு முன்பா அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து வழிபாடு வந்து செய்யலாம். அடுத்ததா படைகளுக்காக நீங்க உணவு சமைச்சிருக்கீங்க, அதாவது முன்னோர்களுக்காக சமைத்த உணவு பண்டங்களை வந்து வெளியாட்கள் யாருக்குமே வந்து கொடுக்கக்கூடாது. நீங்க அன்னதானம் செய்யணும் அப்படின்னா அதுக்காக தனியா சமைத்த உணவு பண்டங்களை மட்டும்தான் அன்னதானம் வந்து கொடுக்கணும். முன்னோர்களுக்காக படைத்ததை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து சாப்பிடணும். இது ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். எந்த வழிபாடா இருந்தாலும் சரி, சாஸ்திர முறைகளா இருந்தாலும் சரி, மன நிறைவோடு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான் நமக்கு நிறைவான பலனை வந்து பெற்றுத்தரும். இந்த வருடம் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை தினத்துல அனைவருமே அவரவர் முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களின் ஆசியை அனைவரும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வாழ்க வளமுடன்.